தெரியும், அவங்க ஃபோட்டோ கூட என்கிட்ட இருக்கு.
மைதிலி மாமி. வாசு, இது யார் தெரியுமா?
யாரு?
இது கண்ணனோட அம்மா.
ம், தெரியும்.
வாசு, உங்களுக்கு எப்படி இது தெரியும்?
இந்த ஃபோட்டோவை எடுத்துன்னு வந்து காட்டி தான் கண்ணன் அன்னைக்கு சத்தம் போட்டுட்டு போனார். அப்பதான் இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சது.
வாசு, இதை ஏன் என்கிட்ட நீங்க முதல்லயே சொல்லல?
சொல்லலாம்னு நினச்சி தான் உங்கள் ஆற்றுக்கு வந்தேன். ஆனால் அங்கே உங்கள் அப்பா அம்மா எல்லாரும் இருந்தா, அதனால தான் சொல்லாமல் வந்துட்டேன். அதுவும் இல்லாமல் கண்ணன் சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கே தெரியாது. எனக்கே உறுதியாக தெரியாத ஒரு விஷயத்த நான் எப்படி உங்ககிட்ட வந்து சொல்ல முடியும்? அதனால தான் சொல்லலை.
சரி, தன்னோட அப்பா தான் மிஸ்டர் ரங்கநாதன்னு தெரியாமலா கண்ணன் இத்தனை நாளா அவரோட பழகிட்டு இருந்தார்?
ஆமாம் கோதை, அதனால தான் எங்கள் அம்மாவுக்கு துரோகம் செஞ்சவனை பழி வாங்க விட மாட்டேன்னு கண்ணன் கண்டபடி சத்தம் போட்டுட்டு போனார்.
வாசு, இப்ப நம்ம என்ன பண்றது?
ஹலோ வாசு ஐயர்.
மிஸ்டர் வாசு, நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் பேசுகிறேன். உங்கள் ஃபாதர் ரங்கநாதனை காணோன்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்களே.
ஆமாம் சார், என்னாச்சு சொல்லுங்கள். கண்டுபிடிச்சிட்டிங்களா?
அவரை கண்டுபிடிக்கல, ஆனால் அவரோட காரை ட்ரெஸ் பண்ணிட்டோம்.
எங்கே சார்?
திருவான்மியூர் கடற்கரை ஓரமாக அது நேற்று காலையிலிருந்து நிற்கிறதா தெரிஞ்சது.
அப்போ அப்பாவுக்கு என்ன ஆயிருக்கும்?
பயப்படாதீங்க, இதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு தான் இன்ஸ்பெக்டர் மாறன்கிறவரை இன்சார்ஜாக போட்டிருக்கோம். அவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் ஆஃபீஸ்க்கு வருவார். நீங்கள் அவருக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க. okay?
Ah sure sir.
என்ன வாசு, என்னாச்சு?
அசிஸ்டன்ட் கமிஷனர் ஃபோன் பண்ணாரு. அப்பாவோட கார் கண்டுபிடிச்சிட்டாலாம்.
ஓ குட். அப்போ அப்பா?
அவரை இன்னும் கண்டுபிடிக்கல. இந்த கேஸை மிஸ்டர் மாறன்றவர் டீல் பண்ணுறதா சொன்னார். அவர் என்கொயரி பண்ண நம்ம ஆஃபீஸ்க்கு வர போறாராம்.
ஓஹோ.
யார் சார் நீங்கள்? யாரை பார்க்கணும்?
நான் சிஐடி இன்ஸ்பெக்டர் மாறன். உங்கள் பாஸை காணும்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ம் ம்
அதான் உங்கள் பாஸை பற்றி அவர் சன் கிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும்.
ஒரு நிமிஷம் சார்.
ஹலோ.
சார், நான் நீலாண்டன் பேசுகிறேன் சார். உங்களை பார்க்க மாறன்னு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க.
ஆ, அவரை உள்ள அனுப்புங்க.
ஓகேங்க சார். ஆ, வர சொன்னார் சார்.
ம் எக்ஸ்கியூஸ் மீ, உங்கள் பாஸோட சன் ரூம் எது?
எஸ், ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட்டு.
அந்த லெஃப்டா?
ம்.
Okay. May I come in?
Yes, come in.
I'm inspector Maran.
Nice meeting sir. உட்காருங்க.
நீங்கள் தானே மிஸ்டர் ரங்கநாதனோட சன்?
ஆமாம் சார், என் பேர் வாசு.
ம் உங்கள் அப்பா காணும்னு சொல்லி ஏசி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்களா?
ஆமாம் சார்.
ஏசி என்ன தான் இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லிருக்காரு.
ஓ அப்படியா?
நான் உங்கள் அப்பா ரூமை கொஞ்சம் செக் பண்ணணும், ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு பார்க்கணும். பார்க்கலாமா?
தாராளமா சார், வாங்க வாங்க.
ஓகே.
சிட் சிட் வாங்க சார். இதான் அப்பாவோட ரூம்.
ம் பார்க்கலாமா?
ஷூர் சார், பாருங்க.
யூஸ்வலாக இங்கே தான் இருப்பார் அப்பா.
ஆமாம் சார், இது அவரோட ரூம் தான்.
ம் என்ன உங்கள் அப்பா எல்லாத்தையும் அப்படியே ஓப்பனாக வச்சிருக்காரு?
அப்பா ரொம்ப ஓப்பன் டைப் சார்.
ம்
அவருக்குன்னு எந்த ரகசியமும் கிடையாது.
ம் சரி, உங்கள் ஸ்டாஃப்ஸ்லாம் கொஞ்சம் விசாரிக்கலாமா?
Sure sir.
இன்னைக்கு அவன் என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம், ஆனா என்னைக்கும் தப்ப முடியாது. என்னைக்கா இருந்தாலும் அவனோட சாவு என் கையில தான்.
மிஸ்டர் வாசு, உங்கள் ஸ்டாஃப்ஸ்லாம் என்கொயரி பண்ணதில் மிஸ்டர் கண்ணன் மேலே தான் எல்லாம் டவுட்டாக சொல்கிறாங்க. அவர் ஏதோ அன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வந்துட்டு உங்கள் அப்பாவை கொல்லாமல் விட மாட்டேன்னு ஏதோ சொல்லிட்டு போனாராமே, உண்மையா?
ஆமாம் சார், சொன்னார்.
உங்கள் அப்பாவுக்கும் கண்ணனுக்கு என்ன பிரச்சனை ஏதாவது தெரியுமா?
தெரியும் சார்.
கேஸ் ரொம்ப கிளியராக இருக்குது. கண்ணன் தான் குற்றவாளிங்கிற மோட்டிவ் ஸ்ட்ராங்காக இருக்குது.
இல்லை சார், கண்ணனோட நிலைமையில யாராக இருந்தாலும் கோவப்பட தான் செய்வாங்க. அவரும் அப்படி தான் கோவப்பட்டார். அதுக்காக அவரோட கோபம் அப்பாவுக்கு ஆபத்து விளைவிக்கிற அளவுக்கு போயிருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன் சொல்கிறேன்னா, கண்ணன் ரொம்ப தங்கமானவர் சார். எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும்.
மிஸ்டர் வாசு, தங்கமா தகரமானு உரசி பார்த்தா தான் தெரியும். எனக்கு என்னமோ கண்ணன் மேலே தான் டவுட்டாக இருக்குது. நான் வேணா ஒன்று பண்ணுறேன், கண்ணை வீட்டுக்கே போய் என்கொயரி பண்ணுறேன். அங்கே போனால் அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சிடும். ஓகே okay, பார்க்கலாம் வாசு.
Okay sir, thank you.
Bye.
ரங்கம், என்ன குட்டி போட்ட பூனை மாதிரி அலைஞ்சுட்டு இருக்க?
ம்,
என்ன விஷயம்?
நான் ஒத்திதான் குட்டி போட்ட பூனை மாதிரி இங்கே அங்கே அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ஆ,
நீங்க அங்கேருந்து வந்தாலும் உட்காந்துட்டு இருக்கேள்.
என்ன
கொஞ்சமான அக்கறை இருக்கா? எட்டு மணி ஆறுது, இன்னும் வந்த பாடா இல்ல கோதை.
ஆபீஸ்ல ஏதாவது முக்கியமான வேலை இருந்திருக்கும், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்க்க போயிருந்திருப்பா. வீணா எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்க நீ?
ஒரு போனை பண்ணலாம் இல்லையா?
ஆ, தோ இதோ வந்துட்டா பார்.
எங்கடி எங்க போயிருந்த? என்ன கோலம் இது? மணி எட்டாறுது.
அம்மா, நான் ஏற்கனவே மூட் அவுட்ல வந்திருக்கேன். தயவு செஞ்சு நீ என்ன மேலும் கஷ்டப்படுத்தாத.
என்ன என்ன மூடு?
ரங்கம், நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா? நீ உட்காருமா.
எதுக்கு எடுத்தாலும் ஏன் வாய அடைங்கோ.
சரி கோதை, ஏதோ மூட் அவுட்னு சொன்னியே, என்னம்மா அது?
எல்லாம் எங்க கம்பெனி எம்டிய பத்தி தான்ப்பா.
எம்டியை பத்தியா? என்ன
நேத்தி காத்தால எங்க எம்டி ரங்கநாதன் சார் ஏதோ மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு சாமியாரை பார்க்க போறேன்னு போயிருக்கார். அந்த சாமியார் வேற யாரும் இல்ல, உங்க அப்பா தான்.
அப்பாவா? அவரை பார்த்தாரா? அப்பா கிடைச்சாரா?
இல்லம்மா, எங்க எம்டியையே காணோம். அவரை பார்க்க போனவர் அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல.
ஏன் கோதை, அவருக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்குமா?
டேய்
இல்லனா அவரோட கார் பீச்ல நின்னுட்டு இருந்திருக்கு. போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கா.
கோதை, அவரோட செல்போனுக்கு பண்ணி பார்க்கலையாம்மா?
செல் ஆஃப் பண்ணிருக்குமா.
இப்படி யாருக்கும் சொல்லாம எங்க தான் போயிருப்பாரு?
இன்னைக்கு காலம்புற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு எங்க எம்டியோட சன் வாசு காலையில தான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கார். இன்னைக்கு பூரா ஆபீஸ்ல வேலை எதுவுமே நடக்கல. போலீஸ் விசாரணை அது இதுன்னு இவ்வளவு நேரம் ஆயிடுத்து.
ஐயோ பெருமாளே, இவ்வளோ நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு சோதனையான காலமா? பெருமாளே, நீதான்ப்பா அவரை காப்பாத்தணும்.
அம்மா, நடந்த விஷயத்தோட பின்பகுதியை தான் நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். முன்பகுதியை சொல்றேன் கேளு.
என்னடி இன்னும் என்ன சொல்ல போற?
இன்னைக்கு காலம்புற நான் ஆஃபீஸ்க்கு போன உடனே எங்க எம்டியோட சன் வாசு என்கிட்ட தான் அப்பா காணாம போன விஷயத்தையும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண விஷயத்தையும் சொல்லிட்டு இன்னொரு உண்மையும் சொன்னார். அதை கேட்டதும் எனக்கே ரொம்ப ஷாக் ஆயிடுத்து. என் கம்பெனி எம்டி மிஸ்டர் ரங்கநாதன் தான் கண்ணனோட அப்பா.
மைதிலி மாமியோட ஹஸ்பண்ட்.
கோத, நீ சொல்றதை என்னால நம்பவே முடியலம்மா.
நம்புறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் அதுதான்ப்பா உண்மை.
சரி கோதை, இவ்வளோ வருஷம் கழிச்சு வாசுக்கு அந்த உண்மை எப்படி தெரிஞ்சுது?
கண்ணன் தான் சொல்லியிருக்காரு.
என்னடி குழப்பற? ரங்கநாதன் சார் தான் தன்னோட அப்பான்னு தெரிஞ்சிருந்தா கண்ண முன்னாடியே சொல்லிருப்பனே.
கண்ணனுக்கே சமீபத்துல தாமா இந்த உண்மை தெரிஞ்சிருக்கு.
கோத, நீ சொல்றதுல தலையும் புரியல காலும் புரியல. என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விவரமா சொல்ல.
சொல்றேன்ப்பா. ரங்கநாதன் தன்னோட அப்பாங்கிற உண்மை சமீபத்துல தான் கண்ணனுக்கே தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, எங்க எம்டி மைதிலி மாமியோட சேர்த்து எடுத்துட்ட போட்டோ அவர் கையில கிடைச்சிருக்கு. உண்மை தெரிஞ்ச உடனே அவருக்கு ஆத்திரம் வந்து அம்மாவோட அவலத்துக்கு காரணமானவனை பழி வாங்கணும்னு ஆபீஸ் கிளம்பி போயிருக்கார். அவர் போன நேரத்துல ஆபீஸ்ல எம்டி இல்ல. நானும் கம்பெனி வெளியா வெளியில போயிருந்தேன். ஆபீஸ்க்கு போன கண்ண எங்க எம்டிய எல்லார் முன்னாடி கண்ணா பின்னான்னு திட்டியிருக்கார். அவரை பழி வாங்காம விட மாட்டேன்னு ஆத்திரத்தோட கத்தியிருக்கார். வாசு அவரை எப்படியோ சமாதானப்படுத்தி தனியா அழைச்சிட்டு போய் கேட்டிருக்கார். அப்பதான் அவர் அப்பா அம்மா போட்டோவை காமிச்சு எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, நேத்து காலையில வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ரங்கநாதன் சார் வாசு கிட்ட தன் பழைய கதையில சொல்லியிருக்கார். முதல் மனைவியோட தான் எடுத்துட்ட பழைய போட்டோ ஒன்னு எடுத்து காமிச்சிருக்கார்.
அது என்னம்மா பழைய கதை?
பல வருஷங்களுக்கு முன்னால ரங்கநாதன் சார் மதுரையில தன் மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தார். அவருக்கு பால்யகால நண்பன் ஒருத்தன் இருந்தா. அவனுக்கும் அவன் தங்கைக்கும் ரங்கநாதன் சார் சொத்துக்கள் மேல ஒரு கண்ணு. ஒரு நாள் அவரை அளவுக்கு அதிகமா குடிக்க வச்சு குடி வெறியில ரங்கநாதன் சார் தன் தங்கையை கெடுத்துட்டதா ஒரு பழிய தூக்கி அவர் மேல போட்டிருக்கான். பாவம், அவளோட மிரட்டலுக்கு பயந்து கர்ப்பிணியா இருந்த தன் மனைவியை விட்டுட்டு ரங்கநாதன் சார் சென்னைக்கு ஓடி வந்துட்டார். அவர் நிராதரவா தனியா விட்டுட்டு ஓடி வந்த அந்த பொண்ணுதான் மைதிலி மாமி.
ரங்கநாதன் எவ்வளவு பெரிய மனுஷன், மைதிலி மாமி எப்பேற்பட்ட உத்தமி. ஆனா அவங்க பின்னணியில இவ்வளவு பெரிய சோக கதையா? ஆமாம்மா, யார் அந்த அயோக்கியன்?
அந்த அயோக்கிய வேற யாரும் இல்லப்பா, எங்க எம்டியோட மச்சின அந்த கோவிந்தன் தான்.
சரி கோதை, அப்பா காணாம போனது கண்ணனுக்கு தெரியுமா? அவன் என்ன சொல்றான்?
அண்ணா, போலீஸ் இப்ப சந்தேகப்பட்டு இருக்கிறதே கண்ணனை தான்.
என்னடி இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு? கண்ண மேல சந்தேகமே வரக்கூடாது. என்னத்துக்குடி கண்ண மேல சந்தேகம் வரணும்?
எப்படிமா வராம இருக்க முடியும்? எங்க ஆபீஸ்க்கு போய் அத்தனை பேர் முன்னாடியும் எங்க எம்டிய கண்ணா பின்னான்னு திட்டி இருக்கார். அவரை நான் தான் பழி வாங்குவேன், அவருக்கு நான் தான் ஏம அப்படி இப்படின்லாம். பின்ன சந்தேகம் வராதா?
ஏய் இல்லடி, அவன் வாயில்ல போச்சுடி. அவன் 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 இந்த மாதிரி காரியம் எல்லாம் செய்ய மாட்டான். அவன் மேல சந்தேகம் வரக்கூடாது.
சரி, நான் நான் முதல்ல போய் மைதிலி மாமி கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு வரேன்.
இரு, எந்த விஷயத்த?
என்னம்மா இது, காத்து காத்து இப்ப எங்க எம்டி ரங்கநாதன் தான் உங்க ஆத்துக்காரர்னு நான் அவள்கிட்ட போய் சொல்ல வேண்டாமா?
தொலைஞ்சு போனவர் தான் உங்க ஆத்துக்காரன்னு இந்த நேரத்துல சொல்றதுல என்னமா சந்தோஷம் இருக்க முடியும்?
ஆமாம் கோதை, நல்ல விஷயமா இருந்தா சொல்லலாம். இதை எதுக்கு நம்ம வாயால போய் சொல்லிட்டு வேற யாராவது போய் சொல்லிக்கிட்டோம்.
சார், இது கண்ணன் வீடு தானே?
ஆமாம்.
அவர் இருக்காரா?
இல்லையே, நீங்கள் யாரு?
வந்து என் பேர் வாசு, கோகுல் சாஃப்ட்வேர் சிஸ்டம்ஸ்.
ஓ, உள்ளே வாங்க உள்ளே வாங்க. மைத்திலி, மைத்திலி, ஒரு நிமிஷம் இங்கே வந்துட்டு போமா.
என்ன மாமா?
நீங்கள் உட்காருங்க.
ஆ,
இவர் பேர் வாசு. நம்ம கோதை வேலை பார்க்குற கம்பெனியில் தான் இவரும் வேலை பார்க்குறார்.
ஓ
நமஸ்காரம்.
நமஸ்காரம், உட்காருங்க.
உட்காருப்பா.
என்ன விஷயமா வந்திருக்கேள்?
இவருக்கு கண்ணனை பார்க்கணுமா?
கண்ணனையா?
ஆமாம், அவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அவன் ஏதோ அவசர வேலையா போறேன், வர ரெண்டு நாள் ஆகும்னு ஃபோன் பண்ணி சொன்னான்.
கண்ணனை உடனடியாக பார்த்தாகணுமே.
அப்படி என்ன அவசரமான விஷயம்? எங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
அது வந்து
இங்க பாருப்பா, என்ன விஷயம்னு சொல்லுப்பா, எனக்கு படபடன்னு வருது.